லா இலாஹ இல்லல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, காதலொளி நாயகத்துடைய காதலர்களே, நமது ஷேഖ நாயத்துடைய ஆஷிகீன்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம் அனைவர் மீதும் எஜமானுக்கு அல்லாஹு தாலா எந்த அருளை சதா இறக்கி கொண்டிருக்கிறானோ அதில் நம்மையும் அல்லாஹ் சேர்த்து கொள்வானாக. அல்லாஹு தாலா ஆரம்ப காலங்களில் ஃபைசி நாயகம் இந்த உருசுடைய நேரங்களில் சில நேரங்களில் ஒரு வாரம் கூட வந்து தங்கிடுவாங்க இங்கே. அப்போ நம்ம ஜமாலி நாயகமும் எங்கள் த எங்கள் தகப்பனார் எங்கள் சர்க்காரும் டெய்லி இங்கே வந்து இருப்பாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு ஜமாலி நாயகம் பிற எட்டில் அவங்க அவசியம் இங்கே வந்து ஜியாரத் செய்வாங்க, அந்த மஜ்லிஸ் நடத்துவாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹு தாலா அவர்களை கொண்டு நமக்கு பிச்சை போட்டு அவர்களையே தங்களுடைய வாழ்வாக காட்டி தருகிற சஜாதா கிப்லாவுடைய பரக்காத் இன்றைக்கி நாம் எல்லாம் இங்கே காதல்வழி நாயகத்துடைய வாசலில் அமர்ந்திருக்கோம். எப்படி சஜாதா அவர்கள் எதிர்பார்க்குறாங்களோ, இடையில ஃபோன் பண்ணாங்க, எஜமா எங்கே இருக்கிறீங்க, வந்துட்டீங்களான்னு. அப்போ அங்கே காரைக்காலில் தொழுதுகிட்டு இருந்தோம். கல்வியில் ஒன்றே சந்தோஷமாயிடுச்சு. தொழுது முடித்தோம், எஜமா ஃபோன் அடித்தாங்க. அப்போது எங்கே இருக்கிறீங்க, வந்துட்டீங்களான்னு கேட்டாங்க. அப்போ கல்பில் தோணுச்சு, யார்தான் இவங்களுடைய இந்த தொடர்பு கிடைச்ச பிறகு எவ்வளோ ஆர்வத்தோடு ஒரு எதிர்பார்ப்பும், காதலொலி நாயகம் எப்படி எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் வந்துச்சு. இப்போ நாம் அவங்க அழைக்காமல் நாம் இங்கே எல்லாரும் யாரும் இங்கே வரல, அவங்களுடைய அழைப்பின் பேரில் நாம் இங்கே வந்திருக்கிறோம். நம்முடைய கல்வுகளை சுத்தம் செய்கிறதுக்காக தான் முதல்ல கொண்டு வந்து இந்த வலியுடைய தர்பாரில் உட்கார வச்சுருக்காங்க. என் பிள்ளைகிட்ட போ, போய் எப்படி என்கிட்ட வரணும்னு கற்றுக்கிட்டு வா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தர்பாரை கொண்டு வந்திருக்காங்க. எஜமான் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கல்கள் கல்வுகளை சுத்தப்படுத்தி எப்படி எந்த காலத்தில் நம்ம போகணும், போய் அங்கே என்ன கேட்கணும் என்பதையெல்லாம் நமக்கு கற்றுத்தர அல்லாஹ் தாலா இந்த நிஸ்பத் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அவங்க நம்மளை பரிசுத்தப்படுத்திய நிலையில் அங்கே உள்ளே கொண்டு போகிறாங்க. அதனால தான் நாம் இங்கே வந்து கொஞ்ச நேரம் அவங்களுடைய நசீகத்தை கேட்ட பிறகு போகிறோம். இப்போ அல்லாஹு தாலா ஆரம்பத்தில் என்னுடைய நண்பர் பஷீர் மௌலானா சொல்லும்போது சொன்னாங்க, ஏழு வாசல் இருக்கணும். சஜாதா கூட ஆச்சரியம் பார்த்தாங்க, எனக்கு அது புது செய்தி, அவங்களுக்கு எது புது செய்தியா இருக்குமோ தெரியல. இப்போ கேட்டாங்க, ஏழு வாசல் வச்சிருக்கிறாங்க, ஏழு வாசல் ஏழு நஃப்ஸை கடந்து போகிறோம். நம்ம சர்வசாதாரணமாக கடந்து போகிறோம். அது குறைஞ்சபட்சம் இந்த எண்ணத்துலையாவது இன்னிலேருந்து மாற்றிக்க வேண்டியதுதான். எஜமானே, எங்கள் ஏழு வாசலையும் எங்களுடைய ஜிஸ்மால நாங்கள் சாதாரணமாக கடக்கிறோமே தவிர அது நீங்கள் தான் அதை மாற்றி தரணும். எங்களுடைய கல்புகளை, எங்களுடைய ஹாலாத்துக்களை இந்த நஃப்ஸுலேருந்து விடுபட்டு. பொதுவாகவே நம்ம டாக்டர்கிட்ட போகும்போது இந்த நோய் தெரிஞ்சு நம்ம போகிறதில்ல. போன பிறகு டாக்டர் கண்டுபிடிக்கிறார் என்ன நோய் உங்களுக்கு இருக்குது. அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி அவர் சிகிச்சை செய்கிறார். காலையில் பிள்ளைங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கூட எல்லாம் சொல்ல வச்சான், கார்டியாலஜிஸ்ட் அதாவது ஹார்ட் டாக்டர்கிட்ட போகிறோம், பத்து பேர் உக்காந்துருக்கான் கியூவில், பாப்பா என்ன செய்தின்னு கேட்குறான். அவன் சொன்னான் தலைவலியாக இருந்துச்சு அதனால் உங்கள்கிட்ட வந்தேன்னு சொன்னால் அவன் கொஞ்சம் வருத்தப்படுவான். இருந்தாலும் ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை கொடுத்து போய் தொலை, சந்தோஷப்பட மாட்டான். அடுத்தது வரான், என்னப்பா உனக்கு முட்டு வலியாக இருக்குது அதனால வந்தேன். அப்போ ஒருத்தன் கூட நான் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு வரல அப்படின்னு வருத்தப்படுவான். அப்புறம் வரான் ஒருத்தவன், இல்லை எனக்கு ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது, எனக்கு அதனால் ரத்த ஓட்டங்கள் பிரச்சனை இருக்குது, அதனால் நான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன்னு சொன்னால் நீ தானே சரியான ஆள், என்னை விளங்கி வந்திருக்க வான்னு சந்தோஷப்பட்டு அவனுக்கு சிகிச்சை செய்வான் இல்லையா? அதே மாதிரி காதல்வழி நாயகம் என்ன சிகிச்சை செய்கிறாங்க? அவங்க ஆன்மீக சிகிச்சை, கல்பு நஃப்சு ரூஹெல்லாம் தஸ்கியா செய்யக்கூடியவர்கள் அவர்கள். அவங்களுடைய மகாமுக்கு நம்ம வரும்போது நம்முடைய கோரிக்கை என்ன, அதை தான் நம்ம இந்த மாதிரி வழிமார்கள்ட்ட நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்குது. அவங்களுடைய முஹப்பத்தை கல்பில் நிரப்பிட்டு போக வேண்டியது இருக்குது. ஏன்னா அது முக்கியமாக அவங்க வலியுள்ள அல் அல்லாஹுடைய வலி மட்டுமல்ல, அவங்க அஹ்லு பைத்தாகவும் இருக்கிறாங்க, ரசூலுல்லாவுடைய குடும்பத்தார்களாக இருக்கிறாங்க. ரசூலுல்லாவுடைய குடும்பத்தார்களை மதிக்காமல் ஒரு காலமும் நாம் சுவனமே போக முடியாது. ஆ இப்னு கசீரில் கூட எழுதுறாங்க, வக்கிஃபூஹும் இன்னஹும் மஸ்ஊலூன் அப்படின்னு. சுவர்ணத்துக்கு போவாங்க, தங்களுடைய அமல்களால் வெற்றி பெற்று சுவனத்துடைய வாசல்ல உள்ள வைக்க போவாங்க. ஒரு அடி தான் அவங்களுக்கும் அந்த சுவனத்துக்கும் இருக்கும். ஏன்னா நபி அவர்கள் சொன்னதாக புகா இதில் பிஷ்காத்தில் கூட அந்த ஹதீஸ் வரும், சொர்க்கத்துடைய ஒரு அடி தான் இருக்கும், ஒரு ஜானத்தான் இருக்கும், அவ்வளோ நெருக்கம் நெருங்கிடுவான். ஆனால் அவனுடைய தகுதி முந்தினா அவன் நரகத்துக்கு போவான். நரகத்துக்கு போவான், அவனுடைய ஒரு ஜானு தான் இருக்கும், அவனுடைய தகுதி முந்திரும் அவன் சொர்க்கம் போவான்னு வந்து பா கேட்டிருக்கும். ஆனால் நம்ம நினைக்க சரி அமல்னால அப்படி ஆகும் போல அப்படின்னு. அப்போ ஹிசாப் கிதாபெல்லாம் முடிஞ்சு தானே சொர்க்கம் போக போகிறாங்க, ஹிசாப் கிதாபெல்லாம் முடிஞ்சு தானே நரகம் போக போகிறாங்க. அப்புறம் என்ன மறுபடியும் அமலை போட்டு மறுபடியும் எடை பார்க்கறது? இப்போ அல்லாஹ் சொல்லுவானா, சொர்க்கத்துக்கு உள்ள என்ட்ரி ஆகும் வக்கிஃபூஹும், அவரை நிறுத்துங்க, என்ன மசூலுன்னு அவங்க கேள்வி கேட்கப்படணும், அவங்கள்ட்ட இன்னும் சில கேள்விகள் பாக்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன கேள்வி அது? அஹ்ல பைத்துகளை நேசித்தார்களான்னு கேட்பாங்க.
ஏன் ரசூலுடைய குடும்பத்தார்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்களா? அது இருந்தாதான் உள்ள போகணும், இல்லைன்னா வெளில போகணும் துரத்திடுவாங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அப்ப இவங்களுடைய வாசலுக்கு நாம போறோம், கொஞ்சம் யோசிக்கணும். இவங்களுடைய ஹலாத்து நம்ம எப்படி இருக்கு, எந்த நியத்தோட போறோம். அஹ்லுல்லா அஹ்லுல்லாங்கிற ஒரு இதுல அஹ்ல பைத்துங்கிற ரெண்டாவது இது இருக்கு. அதனால அவர்களை மதிச்சு அந்த இடத்துக்கு போகணும் சொன்னாங்க நம்முடைய சர்க்காரும் ஜமாலி நாயகம். என்னுடைய என்னோடு படித்த மா சக மாணவராக இருந்தாலும் கூட அவர் தன்னுடைய விஷயங்களை சொன்னார். எவ்வளோ மதிச்சாங்க எஜமா. உண்மையிலேயே அப்படிதான் மதிப்பாங்க. எங்க எல்லாரையும் கண்டிப்பாங்க, எங்க எல்லாரையும் திட்டுவாங்க, சாப விட்டுருவாங்க. அப்போ எங்களுக்கெல்லாம் கோபமா இருக்கும். சாபம் மட்டும் எப்போ சிரிச்சு சிரிச்சு சமாளிச்சிடறாரு அப்படின்னு நாங்கள் சாப திட்டுவோம். நீ மட்டும் இழிச்சு இழிச்சு வேலையை வாங்கிடுறப்பான்னு சொல்லி. அவன் உண்மையிலேயே அல்ல அவங்க அவங்கள அப்படி நேசிச்சாங்க. நாங்கள் பார்த்த பார்வை வேற. எப்பயாவது நாங்கள் அவரை குறை சொன்னா கூட திட்டுவாங்க எங்களை, ஏய் சாபை பற்றி குறை சொல்லாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மந்திரம் வச்சாரோ தெரியல, இப்படி ஆயிட்டாங்களே சர்க்காருன்னு சொல்லி நாங்களாம் திட்டிருக்கோம் அப்பெல்லாம். ஆஹ் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க நேசிச்சாங்கிறத அவர் சொன்னார் பாருங்க. அப்போ மாணவரா இருக்கிறாரு, முரீதா இருக்கிறாரு, அவரை எப்படி அவரை எப்படி கண்ணிச்ச கண்ணியப்படுத்துனாங்க பாருங்க. அதுதான் அசல். ரசூலுல்லாவுடைய குடும்பம்னு வந்துட்டா அதுக்கு பிறகு தன்னுடைய மாணவன் என்றோ தன்னுடைய ஹாதிம் என்றோ பார்க்க ஒரு காலம் மாட்டாங்க. ரசூலுல்லாவுடைய குடும்பம்னு பார்த்தாங்க பாருங்க, அதுதான் அவங்களுடைய உயர்வு. சர்க்கார்ட்ட நம்ம கத்துக்க வேண்டியது அதுதான். இன்னைக்கு சஜ்ஜாதாக்களை பார்க்குறோம், அஹ்ல பைத்துக்களை அவங்க எவ்வளோ நேசிக்கிறாங்க, எவ்வளோ மதிக்கிறாங்க. அதை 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 நம்ம கற்றுக்கிட்டு அந்த அடிப்படையில் தான் நாம் இருக்கணும். பொதுவாகவே மனிதனுடைய இபாதத்துகளை கொண்டு ஷைத்தான் கெடுப்பான், அது ஒரு பக்கம். ஹஸரத் அலி ரஸி அல்லாஹ் தஆலா கொலை செஞ்சானா அவன் யாரு? பெரும் இபாதத் செய்யக்கூடியவன். அவனுக்கு தண்டனை என்ன கொடுத்தாங்க? பத்து நாள் சென்று அவனுக்கு தலையெடுக்கிற தண்டனை. அப்போ அவனுக்கு முதல் உத்தரவு என்னன்னு சொன்னாக்கா, முதல்ல அவன் நாவை கட் பண்ணுங்க, அவன் வெளியில இனிமே பேசக்கூடாது அப்படின்னு நாவை கட் பண்ண சொல்லி உத்தரவு. அப்ப நாவை கட்டு பண்ண கட் பண்றதுக்காக அவனுக்கு கத்திரிக்கோள் எடுத்தோடனே கை கால் நடுக்குது அவனுக்கு. அப்ப அவன்கிட்ட கேட்டாங்க, ஏன்பா கை கால்லாம் நடுக்குது உனக்கு? இப்போ அவன் சொன்னா, எனக்கு சாவ போறேங்கிற கவலையில் எனக்கு பத்து நாள் வச்சது இன்னைக்கே கொடுத்தா கூட சந்தோஷமா கபூல் செஞ்சுக்கு. ஆனா நீங்க நாவை விட்டுறீங்களா, அதனால தாங்க தாங்கிக்க முடியாது என்னால. ஏன் வலிக்கும்னா? இல்லை இல்லை இல்லை, நான் குரான் ஓதாம என்னால் இருக்கவே முடியாது. நான் எந்திரிச்சா குரானு, உக்காந்தா குரானு, படுத்தா குரானு, பொழுது எனக்கும் என் நாவுல குரான் இருந்துகிட்டே இருக்கும். அந்த நாவை வெட்டுறீங்களே அப்படின்னு நினைச்சு அழுதானோ. யோசிச்சு பாருங்க, ஜஹன்னமி அவன். ஆனால் குரான் ஓதிக்கிட்டே இருக்கான், குரான் ஓதிக்கிட்டே இருக்கான். வெளியில பார்க்கும்போது எப்படி தெரியும் அவனை பார்த்தா? பெரிய இப்ப வணக்கசாலிப்பா இவர், பொழுதுனிக்கு குரான்ல தான் இருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் ஒரு முனாஃபிக்கை பத்தி சொல்லும் போது கூட சொன்னாங்க, அவனுடைய இபாதத்துக்களை பார்த்து, தொழுகையை பார்த்து நீங்க ஆச்சரியப்படுவீங்க, அவனுடைய திலாவத்தை பார்த்து நீங்க ஆச்சரியப்படுவீங்க, அவனுடைய நோன்பை பார்த்து நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ வைப்பான் அவன். யாரை பார்த்து சொல்றாங்க? சஹாபாக்களை சொல்றாங்க. இவனுடைய இவனுடைய குடும்பத்தார், இவனுடைய இவன் இன்னலஹு அஸ்ஹாபன், அவனுக்குன்னு ஒரு இது இருக்கிறாங்க, சந்ததி இருக்கு. அவன் என்ன செய்வான்? நிறைய இபாதத் செய்வான். நீங்க பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. ஆனா அவன் கல்புல ஈமான் இருக்காது.
இப்ப இபாதத்தை கொண்டு கூட ஷைத்தான் நம்மளுக்கு எடுத்துருவான். அசல்ல அதாவது நமக்கு அல்லாஹு தாலா இபாதத் செய்யும்படி உத்தரவு போறான்னு சொன்னா அதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா மாரிஃபா, அல்லாஹ்வை அறிவதுன்ட்டாங்க. அதை ஒரு மனிதன் ஷேഖுடைய தயவு இல்லாம, வலிமார்களுடைய தயவு இல்லாம, அஹலுல்லாஹுடைய தயவு இல்லாம அதை பெறவே முடியாது. அவன் எந்த நிஸ்பத்துல எவ்வளவு இபாதத் செஞ்சாலும் சரிதான் மாரிஃபா ஹாசில் ஆகாது. மாரிஃபா ஹாசில் ஆகிறதுக்கு நீ முந்தி ஹாதிமா போகணும், அவங்கள்ட்ட நீ அர்ப்பணமாகணும், அப்பதான் நடக்கும். வெறுமனே நம்ம நான் அதுல பார்த்து படிச்சுக்குவேன், இதுல பார்த்து படிச்சுக்குவேன், இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவேன் எல்லாம் கிடையவே கிடையாது. உன்னுடைய எந்த அளவுக்கு உன்னுடைய படிவு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அல்லாஹ் மாரிஃபா கொடுப்பான். அதுல அமல் செய்யற தௌஃபீக்கும் கொடுப்பான். அந்த அமலுக்கு அல்லா இடத்துல மரியாதை. வெறுமனே மற்ற நாம நாமெல்லாம் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு செய்யறோம் இல்லையா, அந்த அமல்லாம் நஃப்ஸுடைய இதாயிடும். நஃப்ஸ் நம்ம நமக்கு தெரியாமலே நஃப்ஸுக்கு நம்ம கட்டுப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாம நினைச்சு நான் சரியா தான் இருக்கிறேன், யஹசபூன அன்னஹும் யுஹசீனுன்னு சொன்னாங்கிறான் அல்லாஹ். அவன் சரியா தான் இருக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், ஆனா அவன் மிக கை சேதத்துல இருக்கிறான். அப்ப அந்த மாதிரியான ஆட்களை நாம ஆயிடக்கூடாது. அதுக்கு இது போன்ற இறைநேசர்களுடைய தயவு தேவைப்படுது. இப்ப அல்லாஹு தாலா நம்மளை எந்த விதத்துல மதிக்கிறான், எதுக்கு நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான்னு சொன்னா, நம்முடைய அந்த முஹப்பத் யார் பேர்ல இருக்குன்னு பாக்குறான். அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா இல்லையா? ஒரு சஹாபி வந்து கேட்டாரு, கியாமத்து எப்போ வரும்னு. ரசூலுல்லாஹ் அதுக்கு பதில் கேட்கும் போது நீ என்னப்பா அதுக்காக தயார் செஞ்சேன்னு கேட்டாங்க. மா அதத்தலஹா, அவர் சொன்னாரு, அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறேன், வேற எதுவும் நான் சேர்க்கல, தொழுகை சேர்க்கல, இபாதத் சேர்க்கல. அப்படி சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் மரு மாமன் அஹப்பன்ட்டாங்க, நீ யாரை நேசிக்கிறியோ அவங்க கூட இருப்ப. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகு நாங்க சந்தோஷப்பட்ட மாதிரி வேற எதுக்குமே நாங்க சந்தோஷப்பட்டதில்லை அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க. ஏன்னா நான் சித்திக் அக்பர் மாதிரி நான் தொழுகலை, சித்திக் அக்பர் மாதிரி நான் அமல் செய்யல, ஆனால் சித்திக் அக்பர் கூட நான் இருப்பேன். அப்ப முஹப்பத் யார் கூட வைக்கிறோமோ அவங்க கூட இருப்பேன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். யார மாதிரி நீ அமல் செய்யறியோ அவன் கூட இருப்பேன்னு சொல்லல பாருங்க, நீ யாரை நேசிக்கிறியோ அவன் கூட இருப்பேன்ட்டாங்க. இப்ப அதனால எல்லா இபாதத்தையும் விட்டுடலாம்னு அர்த்தமா? இல்ல, அது நேசத்தின் அடையாளம். அது அசல்ல நேசம் என்ன? நேசம் வந்துட்டா அவங்களை இத்திபா செய்வோம்ல. நேசம் வராம நாம இத்திபா செய்யறது நேசம் வழங்கியிருக்கோம். நேசம் வந்தா தான் இத்திபாவே வரும். இல்லைன்னா என்ன செய்வோம்? பேருக்காக செய்வோம், சடங்கா தான் போகும். அது வெறுப்போடையும் செயல்படுற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்முடைய இபாதத்துக்கெல்லாம் சடங்கா போச்சு. அப்ப முஹப்பத் இருக்கு, அது அசல். அது அதுதான். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யோமின் அஹதுக்கும் ஹத்தா அகூனா ஹப்ப இலைஹி மின் வாலிதி வலதி வன்னாஸ் அஜ்மாயின். ஏ மேல உனக்கு முஹப்பத் வராத வரைக்கும் நீ மோமின் ஆக முடியாது, என்ன நேசிக்கணும். அதே மாதிரி அல்லாஹுடைய இறை நேசர்களை நேசிச்சாகணும், அஹ்லே பைத்துகளை நேசிச்சாகணும் நேசிச்சாகணும் அல்லாஹை ஞாபகப்படுத்தக்கூடிய தாக்கிரீன்களை நேசிச்சாகணும், ஷேக்மார்களை நாம நேசிச்சாகணும். இது அல்லாஹுக்காக உள்ள நேசம். அந்த நேசம் நாம அவங்க கூட இருக்கிறதுக்கு அது காரணமா ஆக்கி தரும். மற்றபடி நம்முடைய அமல்களை கொண்டு ஒரு காலமும் நாமெல்லாம் போகவே முடியாது, சஹாபாக்களே போக முடியாது. ரசூலுல்லாஹ் சொல்லும் போது நாமெல்லாம் எந்த மூலைக்கு? இப்ப அமல்களை கொண்டும் சைத்தான் ஏமாத்துவான் சில நேரத்துல. ஏன்னா அமல்களை அதாவது வெறுப்பு உண்டாக்கிவிடுவான் சில நேரத்துல. அந்த அருப்பு மேல மேல ஒரு ஆளு மாடு மேய்ச்சிக்கிட்டே இருப்பான். இப்பதான் அவனை ஒரு நாள் பக்கத்தில் அஜத்து கூப்பிட்டார், ஏன்பா பள்ளிவாச தெருவுலேயே இருக்க, மாடு மேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கிற பொழுது நிற்கும், இப்போ பார்த்தாலும் இரு மாட்டை கட்டிட்டு அழுவுறியே, தொழுவ மாட்டியா, நாளைக்கு கபருக்கு போனால் என்ன செய்வேன்? அவன் எப்படியே அலட்சியமாக இருந்துக்கிட்டு தான் ஒரு நாள் கூப்பிட்டு வச்சு பிடிச்சிக்கிட்டார். எப்போ பார்த்தாலும் நீ இதே மாதிரி இருக்க, எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேற, தொழுவு. இப்போ அவன் துனியாவோட சிந்தனை உள்ளவன் சொன்னான், ஹசரத் நான் பொழுதுனிக்கு காலையில் மாட்டை அழைச்சிட்டு போனேன்னா எனக்கு அஞ்சு மாடு இருக்கு, சுற்றினா சுற்றி சுற்றி ராத்திரி சாயந்தரம் ஆகிடுது, வந்துடுறேன், டயர்டாயிடுறேன், படுத்துடுறேன், பால் கறக்கிறது, ஊர் பூரா அதை விநியோகிக்கிறது, இந்த மாதிரி பிஸியாக இருக்கிறேன். உங்களை மாதிரி ஒன்று அஞ்சு பக்கத்து தொழுவதுக்கு நான் ஒன்றும் ஃப்ரீயாக இல்லைன்ட்டான். அப்போ பிஸியாக இருக்கிற என்ன போய் அல்லாஹ் அக்பர். அப்போ நம்முடைய இபாதத்துகளுடைய அந்த அலட்சிய போக்கு நமக்கு விளங்கலை. அந்த இபாதத்துகளில் ஊடுருவுனா அதனோட ஆபத்துகள் ஏற்படுமோ? இப்போ ஷேகோட நெருங்கினா, ரொம்ப நெருங்கிட்டா அல்லாஹு தாலா சோதிக்க ஆரம்பிச்சா என்ன பண்றது? ஈமானுக்கு தான் அந்த சோதனை வேற சொல்றாங்க. அப்ப நெருங்க நெருங்க தீன்ல அல்லாஹ் சொல்லும் போது இதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, முழுமையா நுழைஞ்சிக்கு, ஆத்துல ஒரு கால் சேத்துல கால் நிக்காத, முழுமையா உள்ள வந்துரு, அல்லாஹ் ரசூலுக்கு முழுமையா கட்டுப்படு, ஷேக கட்டுப்படு, ஒலில் அம்ரி மின்கும். அப்படி நீ உன்னை மாத்திக்க, அதுல ஹைர் இருக்கு. ஆனா சோதனைகள் வரதான் செய்யும். சோதனைகள் இல்லாம யாருக்கும் இருக்காது. இப்ப சோதனைகளை நம்ம தப்பா நினைக்கிறோம். இபாதத்துல நாம அதிகமா ஊடுருவினாலோ அல்லது ஷேகோட நெருங்கினாலோ இபா அதனால த தொல்லைகள் வரும், அதனால நம்ம ஒதுங்கியே இருந்துக்குவோம், அப்படி வேற நம்ம விளங்கியிருக்கோம். மாரிஃபாவுடைய ஞானங்களை அதிகமா பெற்று அதுல நம்ம முயற்சிகள் செய்ய ஆரம்பிச்சா, பயிற்சிகள் செய்ய ஆரம்பிச்சா அதுக்கு தகுந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வரும். அப்படி அது துனியாவியுடைய பல பலன் என்ன இருக்குங்கிறத யோசிச்சுக்கிட்டே நாம ஒஹரவியே விட்டுறோம். இப்போ அந்த மாதிரி அந்த மாடு மேய்க்கிறவன் ஒரு நாள் அஜத்தை கூப்பிட்டு கேட்கும்போது கேட்டான், நான் தொழுதா எனக்கு என்ன கிடைக்கும் ஹஸ்ரத் அப்படின்னு கேட்டான். இந்த பயலுக்கு என்ன சொல்லுவார் அவர்? ஆகிரத்தை பத்தி சொன்னா அவனுக்கு புரியாது. அதனால இவனுக்கு புரியுற மாதிரி சொன்னாரு. ஏன்னா அல்லாஹ் தொழக்கூடியவனுக்கு அல்லாஹ் பரக்க செய்வாங்கிற அடிப்படையில நீ தொழுதினா உன் மாடு நிறைய பால் கறக்கும்பான்ட்டார். அவனுக்கு சந்தோஷமா போச்சு. அப்படின்னா பரவாயில்ல, இது தெரியாம நான் பாட்டு வயல் வயலா மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன், புண்ணாக்கு அதுன்னு வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன், இது தெரியாம போச்சேன்னு காலையில ஃபஜர்ல வர்றதுக்கு முன்னாடி அவன் உட்காந்துருக்கான் அஜத்துக்கு முன்னாடி. கேட்டார், என்ன விஷயம்? நீங்க சொன்னீங்களா பால் கறக்கணும்னு, அதனால முன்னாடியே வந்துட்டேன் நான். சந்தோஷம் தாங்கல, ஏன்னா இன்னைக்கு நிறைய பால் கறக்கலாம் விற்கலாங்கிற ஆசை. அஜத்துக்கு சந்தோஷம், பரவாயில்ல அப்படியாவது வந்தானே. அவரும் துவா கேட்டார், இவனும் துவா கேட்டான். தொழுது முடிச்சுட்டு வீட்டுக்கு போறான், ஒரு மாடு செத்து போச்சு. மனசுல கவலை வந்துச்சு. ஓடி வந்தான் ஹசரத், ஹசரத் நீங்க சொன்ன மாதிரி ஃபஜர் தொழுவு வந்து மாடு செத்து போச்சு. அது சொன்னாரு, அல்லாஹ் சோதிக்கிறான்ப்பா, நீ சோதனையில வெற்றி பெறு, அவசரப்படாது, உனக்கு அல்லாஹ் ஹைர் செய்வான் அப்படின்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்தி அனுப்பிட்டார். லோஹருக்கு வந்தான். லோஹருக்கு வந்துட்டு திரும்பி போகும்போது இன்னொரு மாடு செத்து போச்சு.
மறுபடியும் ஓடி வரான் ஹஜரத், என்ன ஹஸ்ரத் இப்படி ஆயிடுச்சு? சபர் செய்ப்பா, அல்லாஹ் உன்னை சோதிக்கிறான், பயப்படாதேன்னு சொல்லி சமாரு. அசருக்கு வரும்போது நடுங்கிக்கிட்டே வரான், என்ன ஆக போகுது தெரியலையே. அசருக்கு வந்துட்டான், தொழுது திரும்பி போனா இன்னொரு மாடு செத்து போச்சு, மூணு மாடு செத்து போச்சு. அந்த செத்து போன மூணாவது மாடு இருக்கு, அந்த மாடு இப்பதான் குட்டி போட்டிருக்கு. அந்த ரெண்டு குட்டியும் கோகோன்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. இவனுக்கு ஏற்கனவே டென்ஷன் அதிகம், இப்படி தொழுவ போய் கடைசியில என்னுடைய மாடு போயிடுச்சு அப்படின்னு அவனுக்கு கோவம் மனசுக்குள்ள. அந்த கோவத்துல அந்த மாடுட ரெண்டு மாட்டையும் சமாதானப்படுத்தி பார்க்கறான். அந்த மாடு ரெண்டும் நிக்கிற மாதிரி தெரியல, தாயை இழந்து கத்துது இல்லையா, அது கடந்து கத்து கத்துன்னு கத்துது. அப்பா இவன் கோவத்துல சொன்னா இவன் விளங்கி இருக்கிறத பாரு. இவன் என்ன சொன்னா, இந்த பாரு அசரு தொழுத ஓ தாய் போயிட்டா, நான் இப்ப மகரீப் தொழுவ வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டேன், ரெண்டு ரக்காயத்து நஃபீல் தொழுதுனா நீங்க ரெண்டு பேரும் காலி ஞாபகம் வச்சுக்க. அவன் எப்படி விளங்கியிருக்கான் பாருங்க. அப்ப நான் தொழுதா என்று அல்லாஹ் எல்லாத்தையும் பிடுங்கிடுவான். அப்ப அடுத்தது அவன் தயாராக இருக்கான். அதாவது இபாதத் செஞ்சா கண்டிப்பா என்ன பிடுங்கிடுவான். இந்த மாதிரி என்ன உள்ளவனுக்கு அல்லாஹ் தாலா என்ன சேரும். இப்ப நாமெல்லாம் அப்படித்தான் இருக்கிறோம். இப்ப இபாதத்துக்களை செஞ்சா ஷேகோட நெருங்கினா எனக்கு என்ன கிடைக்கும் துனியால? அப்படி நெருங்கி பார்க்கறான். சில பேர் இருக்கிறத புடுங்கி விட்டுறான். முதல்ல பொண்டாட்டி திட்ட ஆரம்பிக்கிறான், அதோட நிறுத்திக்கிறான், வேணாப்பா. அல்லாஹ் அக்பர். அப்போ நம்மளை அல்லாஹ் சோதிக்கிறான், அல்லாஹ் நம்மளை செய்வான், அல்லாஹ் நம்மளை உருவாக்குவான், அது நமக்கு சிந்தனை தோணல. ஹஸ்ரத் அலி ரஸி அல்லாஹ் தஆலாட்ட மக்கள் கேட்டாங்க, சோதனையை கொண்டு அல்லாஹ் தாலா தன்னைக்கிட்ட நெருக்கிக்கிறான் அடியானு, தண்டனையை கொண்டு அல்லாஹ் தாலா அடியார்களை மன்னிக்கிறான். எப்ப சோதனை வருது எப்ப தண்டனை வருது எப்படி தெரிஞ்சுக்கிறது? எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்ப ஹஸ்ரத் அலி ரஸி அல்லாஹ் தாலா சொன்னாங்க, எப்போ உனக்கு வரக்கூடிய சிரமங்கள் அல்லாஹின் பக்கம் உன்னை திருப்புகிறதோ அது சோதனை, உன்னை அல்லாஹ் அந்த உயர்த்துறான்னு அர்த்தம். எப்போ உன்னுடைய சிரமங்கள் உடனே அல்லாஹ்வை விட்டு கைருல்லா பக்கம் திருப்புதோ, காரணங்களை தேடி அலைய வைக்கிறதோ, அப்ப விளங்கிக்க அது தண்டனை. இப்ப நம்முடைய சிந்தனைகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நமக்கு வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட நாம் காரணம் தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். ஏன் எனக்கு நோய் வந்துச்சு, ஏன் எனக்கு வலி வந்துச்சு, ஏன் எனக்கு கஷ்டம் வந்துச்சு, ஏன் எனக்கு பிரச்சனை வந்துச்சு, காரணங்களை தேடி அலையிறோம், தண்டனையில் இருக்கோம்னு அர்த்தம். அதனால அல்லாஹ்ட்ட தௌபா செய்யணும். இறைநேசருடைய வாசலுக்கு அல்லாஹ் நம்மளை கொண்டு வந்தான், அவர்களை கொண்டு நாம நெருங்கணும் அல்லாஹ் இடத்துல. இறைநேசர்களை கொண்டு அல்லாஹ் அடையணும், அதான் அசல். வலியுல்லாக்களை கொண்டு அல்லாஹ்வை பெறுவது தான் அசலே தவிர வலியுல்லாக்களை கொண்டு துனியாவை பெறுவதல்ல நோக்கம். துனியா அல்லாஹ் யாருக்கு எப்படி விரும்புறானோ அப்படி கொடுப்பான். உண்மையான நியாமத்து அது அல்லவே அல்ல. நாம பார்க்கிற கண்ணோட்டம் வேற, அவங்க பார்க்கிற கண்ணோட்டம் வேற. இப்போ கணவன் மனைவி ரொம்ப மொஹப்பத்தா இருக்கிறாங்க, அல்லது தகப்ப புள்ள மேல ரொம்ப மொஹப்பத்தா இருக்கிறான். திடீர்னு ஒரு வருத்தம் வந்துருச்சு வச்சுங்களேன், சோத்தை நிறுத்த மாட்டாங்க, சாப்பாடு கிடையாதுடா இனிமே உனக்கு அப்படி சொல்ல மாட்டாங்க, பேச நிறுத்திக்குவான், பேசுறத நிறுத்திக்குவான். அவனுக்கு புரியும், தகப்பனுக்கு உன் தகப்பனை உண்மையிலே நேசிக்கக்கூடிய பிள்ளையா இருந்தா தெரியும், ஆஹா சோறு போடுறது பெருசு இல்லை, என் தகப்பன் முகம் கொடுத்து பேச மாட்டாரு, அதுதான் எனக்கு சிரமமா இருக்குன்னு தெரியும்.
உண்மையான மனைவி, காதல் உள்ள மனைவிக்கு விளங்கும், என் புருஷன் எனக்கு எல்லாமே கொடுக்குறாரு சரி, ஆனால் என்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டாரு, அதுதான் தண்டனைன்னு விளங்கும். புரியுதா இல்லையா? அதனால நம்முடைய ஹாலாத்தை நாம பார்த்தாகணும். நம்ம இடத்துல அல்லாஹ் எந்த அளவுக்கு நம்மள்ட்ட நெருங்குறான், அல்லாஹ் நம்மளோட எந்த அளவுக்கு பேச விரும்புறான். அப்ப துனியா நம்மளை விட்டு போறதுனால கவலைகள் நமக்கு வருது. அது நம்மளுடைய பலகீனமான ஈமானின் அடையாளம். அல்லாஹ் தாலா இது போன்ற நல்லடியார்களுடைய பரக்காத்துல, காதலொலி நாயத்துடைய பரக்காத்துல நம்முடைய ஈமானை அல்லாஹ் தாலா சரி செய்து, நம்முடைய நஃப்சுகளை தஸ்கியா செய்து அல்லாஹ் தாலா நம்மை இறைநேசர்களுடைய பட்டியலையும் அதை அவர்களை நேசிக்கக்கூடிய நல்லடியார்கள் பட்டியையும் நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.